இந்த வருட ஆரம்பத்திலிருந்து பெரிய அளவில் வெற்றி படங்கள் எதுவும் தமிழில் வரவில்லை டாப் ஹீரோக்களின் படங்கள் கூட வசூலில் மொக்கை வாங்கியது அந்த சமயத்தில் தான் கடந்த மாதம் சுந்தர் சியின் அரண்மனை போர் வெளியானது சுமாராக எதிர்பார்க்கப்பட்ட அந்த படம் முதல் நாளில் நல்ல வரவேற்பை பெற்றது அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த காட்சிகளில் ரசிகர்களின் கூட்டமும் அதிகரிக்க ஆரம்பித்தது அதன்படி இந்த வருடத்தின் முதல் பஸ்டர் படம் என்ற பெருமையை பெற்றுள்ள அரண்மனை போர் தற்பொழுது நூறு கோடியை தாண்டி வசூலித்திருக்கிறது அடுத்து சூரியன் கருடன் படத்தை தான் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்தனர் அதற்கு கொஞ்சம் கூட குறை வைக்காமல் நேற்று வெளியான அந்த படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்து வருகிறது நடிப்பு அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது அதன்படி இந்த படத்தின் முதல் நாள் வசூல் மூன்று கோடியாக உள்ளது அரண்மனை படத்தின் முதல் நாள் வசூல் கோடியாகும் அதை வைத்து பார்க்கும்பொழுது கருடன் வசூல் கொஞ்சம் குறைவுதான் ஆனால் அடுத்தடுத்த விடுமுறை நாட்களாக இருப்பதால் நிச்சயம் படத்தின் வசூலில் முன்னேற்றம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நேற்று காலை காட்சிக தியேட்டர்களில் இருபது சதவிகிதம் மேல் கூட்டம் நிறைந்திருந்தது அதனைத் தொடர்ந்து மதிய காட்சியில் அது முப்பது சதவீதமாக உயர் அடுத்ததாக மற்றும் இருந்தது இப்படி ரசிகர்களின் வரவு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்த நிலையில் இனி வரும் நாட்களில் கருடன் வசூல் வேட்டை நடத்தும் என என்பதில் சந்தேகமே கிடையாது இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க